கோவையில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கோவை மாவட்டத்தில் மாணவ மாணவிகளின் விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் சதுரங்கம் மற்றும் சிலம்பம் ஆகிய போட்டிகள் தனித்தனியே நடைபெற்றன. கோவையை சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய மாணவர்கள் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அஹ் இது வந்து ஃபியூச்சர் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஸ்பெக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கேருந்து பங்கேற்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வேர்ல்டு லெவலில் போய் ஷைன் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. Once again, thanks to the sports department, Tamil Nadu government for having this events for young children. Thank you.
Kovai கல்வி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற பத்து ஜோனா பிரிக்கிறாங்க. அதுல பத்து குறுமையத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த குறுமையம் புறநகர் குறுமையம் சொல்லி இதுல வந்து சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இதுல பங்கேற்கிறது. இதுல முதலாவதாக இந்த புறநகர் கல்வி பிரிவு இந்த புற மாவட்ட அளவில் இந்த இந்த போட்டியில வந்து இன்றைய தினம் வந்து சதுரங்கம் மற்றும் சிலம்பம் ஆகிய இரண்டு போட்டிகள் நடைபெறுகிறது. இதுல வந்து ஆஹ், சதுரங்கத்துல வந்து நான்கு பிரிவுகள்ல மாணவர்கள் பிரிவும் மாணவ மாணவிகள் பிரிவு நான்கு பிரிவுகள், under eleven, under fourteen, under seventeen, under nineteen. இதுல பெண்களுக்கு நான்கு பிரிவு, ஆண்களுக்கு நான்கு பிரிவு.
இன்று வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு பள்ளி கல்வி சார்பாக பதினோரு வயது முதற்கொண்டு பத்தொன்பது வய வயதிற்குட்பட்டதான குழந்தைகளுக்கான செஸ் மற்றும் சிலம்ப போட்டிகள் லாரல் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெறுகின்றது. இதில் அநேக மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்கிறார்கள். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.